அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய இந்த நவீன போக்குடைய ஃபத்வாக்களுடைய விளைவுகளில் இன்னொரு நிலைதான் யூடியூப் விளம்பரங்கள். இந்த யூடியூபுடைய விளம்பரங்கள் பார்க்கின்ற எல்லோருக்குமே தெரியும், யூடியூப் என்கின்ற அந்த தளம் என்பது ஒரு மார்க்கத்துக்கு முரணான, மார்க்கம் அதாவது அருவருக்கக்கூடிய, மார்க்கம் தடை செய்த ஒரு விபச்சார விடுதிக்கு ஒப்பான ஒரு தளம் அது. அதில் யாருக்கும் சந்தேகம் கிடையாது. அதில் முஸ்லிம் சமுதாயத்தினருக்கும் நல்ல மக்களுக்கும், முஸ்லிம் சமுதாயத்தினருக்கும் நல்ல மக்களுக்கும் நல்ல செய்திகளை எந்த ஒரு தவறுகளோடும் கலக்காமல் பதிவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. எந்த தவறுகளோடும் கலக்காம உங்களோட செய்தியை நீங்க என்ன செய்யலாம், சொல்லிவிட்டு போகலாம். இன்னோசன்ஸ் ஆஃப் முஸ்லிம், ஒரு முஸ்லிமுடைய அப்பாவித்தனம் என்ற ஒரு சினிமா வந்த நேரத்தில், அதை அவன் ஒளிபரப்பிய நேரத்தில் பல நூற்றுக்கணக்கான மொழிகளிலே அதுக்கு எதிரான சிந்தனைகளை பரப்புவதற்கு அது உதவிச்சு. அப்ப நம்ம என்ன நினைக்கணும், ஒரு தவறான தளத்தில் ஒரு தீமையை தடுப்பதற்கும் ஒரு நல்லதை பிரச்சாரம் செய்வதற்கும் எங்களுக்கு அது உதவுது. இப்ப ஒரு அதாவது ஒரு சமுதாயத்தில் மோசமான வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல விபச்சார ஒரு விடுதியில அதை பற்றி எதிர்த்து சொல்வதற்காக உங்களுக்கு ஒரு அழைப்பு வருது. நீங்க வந்து எதிர்த்து சொல்லுங்க, இதெல்லாம் பிழைன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு அழைப்பு வருது. நீங்க போய் அழைத்து அதுல போய் திட்ட தெளிவாக இதெல்லாம் இந்த சமுதாயத்தில் கூடாத ஒரு விஷயம், இது ஒழுக்கங்கெட்ட விஷயம் என்றெல்லாம் சொல்லி முடிக்கிறீங்க. சொல்லி முடிச்சவரோ அந்த விடுதி தலைவர் உங்களுக்கு சர்டிபிகேட் ஒன்று தராரு. விடுதியின் என்னது பெயரில் உங்களுக்கு என்ன welcome, நீங்கள் தொடர்ந்துக்கிறதால உங்களுக்கு சில்வர், அடுத்த விடுதியால் உங்களுக்கு என்ன செய்வோம், கோல்டு தருவோம்டா. இதை யாரா வாங்குவாங்களா? நான் எதிர்த்ததே அதைத்தான், நான் எதிர்த்ததே இதுல உள்ள மோசமான நடைமுறையை தான். நீ எனக்கு சில்வர் தந்தா, நீ எனக்கு கோல்டு தந்தா, அதை நான் எடுத்தேன் என்று சொன்னா இது அர்த்தம் என்ன? நீ பொய் பிரச்சாரம் செய்கிறான் அர்த்தமாகுமா இல்லையா? தவறான ஒரு அர்த்தத்தை கொடுக்குமா இல்லையா? உங்களுடைய எண்ணங்கள் அப்படி இல்லாது விட்டாலும் எந்த அடிப்படையில் இதை எடுக்கலாம்? யார அது நம்ம வந்து அந்த தளத்தை ப்ரொமோட் பண்றதா இல்லையா? அது முஸ்லிம்களுக்கு சார்பானதா எதிரானதா? வெறும் அமைதியா மட்டும் இருக்கல, எதிரானதும் தான். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அதை ப்ரொமோட் பண்ணக்கூடிய வேலைகளை நம்ம செய்யலாமா? கூடும், அதான் வருமானம் கூடுமா கூடாதுன்னா ஒரு சைட்ல விடுங்க, அடிப்படையே பிள்ளை. எப்படி நம்ம ஒரு விஷயத்தை எதிர்க்க போகிறோம், எதிர்த்த பின்னால் அவனே ஒரு சர்டிபிகேட் தாரா, அதை எடுத்து நம்ம வரோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான ஒரு நிலையை நம்ம செய்வோமாக இருந்தால், உதாரணமாக மார்க்க பயான்கள் எதுவுமே போடுவதற்கு அனுமதி இல்லைன்னு அந்த தளம் சொல்லிட்டேன்னு வைங்களேன், அதை யாரும் பார்க்க சொல்லுவோமா? நம்ம கூடாதுன்னு பத்துவா கொடுத்துருவோம். மார்க்க பயான்கள் போடக்கூடாது, நல்ல விஷயங்கள் எதுவும் போடக்கூடாது, சினிமா மட்டும்தான் வரணும்னா யூடியூப் ஹராம்னு சொல்லுவோம் எல்லாரும்.
அப்ப நம்மளை போட்டிருக்கிறதா என்னன்னா, நம்ம என்ன நினைக்கணும்? நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் தீமை எதிர்ப்பதற்குமான ஒரு சந்தர்ப்பம் உண்டு. அவனே சர்டிபிகேட் தர அதை எடுத்து வந்து நம்ம ப்ரொமோட் பண்றோம்டா, அதை ஒரு பெருமையா நினைக்கிறோம் என்றால் நமது நிலைமையெல்லாம் எங்க போய்க்குன்னு பாருங்க. அன்புள்ள சகோதரர்களே, அருவருப்பு கேவலம் என்பதில் சந்தேகம் கிடையாது. இதுக்கெல்லாம் ஆய்வு செய்யணும் என்ற தேவையும் கிடையாது. இதுக்கெல்லாம் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தாலா என்ன ஒரு தெளிவான புத்தியை தந்திருக்கிறான். நம்ம என்ன செய்யறோம் என்றதுக்கான தெளிவான அறிவு இல்லாமலா நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். யாருடைய இதெல்லாம் ஆய்வு என்ற பெயர்ல பயணிக்கக்கூடிய நம்ம நிச்சயமாக சிந்தனையில சில கோளாறுகளை ஏற்படுத்தி விட்டோம் என்பதில் சந்தேகமே கிடையாது. அன்புள்ள சகோதரர்களே, ஏனென்றால் இன்றைக்கு சமுதாயத்துடைய நிலை என்ன அப்படி என்று சொன்னால், எல்லாமே ஒரு மேற்கத்திய உலகத்துடைய செட்டப்பில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தெரிஞ்சோ தெரியாமலோ யோசிக்கின்ற விதமே அப்படி இருக்குது. அவன் என்ன செய்ய, நம்ம என்ன செய்யறோம்னா ஃபார்மேட் பண்ணி விண்டோஸை போட்டுக்கொள்றோம், அல்லது லினக்ஸை போட்டுக்கொள்றோம், யூனிக்ஸை போட்டுக்கொள்றோம். ஆனா பயோ ஃபுல்லா அவன் தான். நீங்க எதை மாத்தினாலும் அவன் சொல்ற சிஸ்டத்துல தான் மாத்தணுமே தவிர வேற மாதிரி எதுவும் மாத்துவதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அவன் தான் தயாரிச்சு தருவான், நீங்க வேண்டியதை போட்டுக்கோங்க. அப்ப பேசிக் அகீதாலாம் என்ன, அவன் போட்டது என்கின்ற அடிப்படையில் நம்ம சிந்திக்க என்ன செய்கிறோம், ஆரம்பித்திருக்கிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அடுத்தது அன்புள்ள சகோதரர், விளம்பரம். என்ன விளம்பரம் செய்யறோம்? நம்மளை நோக்கி 1000 பேர் வராங்க, நமது மயக்க உரைகளை கேட்க 1000 பேர் வராங்க. அந்த 1000 பேர்ட்ட வியாபாரம் பண்றோம். அந்த 1000 பேர்ட்ட என்ன செய்யறோம்? நம்ம இப்ப எந்த பயானுக்கு வந்துக்கிறோம், முடிஞ்சோடனே நான் சொல்றேன், இப்படித்தான் இந்த கம்பெனிக்காரர் இருக்கிறாரு, அவர் ப்ராடக்ட் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும், நீங்க வாங்கிக்கங்க நான் சொல்றேன். எப்போ பயானுக்கு வந்தாலும் என் வேலை இதுதான். ஒரு 5 நிமிஷம் இடையில என்ன செய்யறது, இந்த கம்பெனி என்ன செய்ய விளம்பரப்படுத்துறது. நீங்க போய் அதை பொருளை வாங்குறீங்க, பொருள் அப்செட் ஆயிருந்தா முதல்ல யாருக்கு கால் பண்ணுவீங்க? முதல்ல நீங்க தான் உங்களோட பயான் நம்பி தான் அங்க வந்தது. அதுக்கு இடையில நீங்க இப்படி சொல்ல போய் தான் பொருளை போய் வாங்கினோம், பொருள் இப்படி இருக்கேன், இல்ல நான் விளம்பரம் மட்டும் தான் செய்யறதுன்னா அப்புறம் பயான் கேட்கலாமா? அதுதான் யூடியூப். யூடியூப்ல விளம்பர வருமானம் என்னன்னா, பயான நம்பி 1000 பேர் அங்க போனா இடையில ஒரு விளம்பரம் செய்வான். அந்த விளம்பரம் நான் அவர்களுக்கு எடுத்து கொடுத்த பார்வையாளர்கள், அவர்களுக்கு விளம்பரம் பண்ணி அவன் பணத்தை சம்பாதித்து விட்டு, நம் விளம்பரம் பண்ணிட்டு விட்டா கூட பரவாயில்ல, உனக்கு 60 எனக்கு 40, உனக்கு 60 எனக்கு 40, அல்லது எனக்கு 60 உனக்கு 40 பிரிச்சுக்கிறோம். வார பார்வையாளரை வச்சு அப்படின்னா பயானுக்கு வாருங்கன்னு அழைக்கிறேன். எவ்வளவு மேக்சிமம் அழைக்கிறனோ அவ்வளவுக்கு அளவுக்கு 60 40 கூடும். பயானா விளம்பரமா. இப்ப அன்புள்ள சகோதரர்களே, இந்த வருமானம் எப்படி ஹலாலாகும்? மார்க்கத்தின் பேரை பயன்படுத்தி மார்க்கத்துக்கு அழைத்து மார்க்கத்தை கேட்க செய்து இடையில அந்த ப்ராடக்ட்டுக்கு உனக்கு சம்பந்தமே கிடையாது, அதை பத்தி உனக்கு அறிவே இல்லை. அது நல்லதா, அது பொருத்தமானதா, அது உண்மையிலே மக்களுக்கு பயனளிக்குமா, அது ஹலாலா, அது ஹராமா, அதை பற்றி அறிவு யாருக்குமே கிடையாது. எப்படி நீ விளம்பரம் பண்ணி அந்த மக்களை கொண்டு அங்க சேர்ப்பாய்? எந்த வகையில் இது ஹலாலாக மாறும்? அன்புள்ள சகோதரர்களே, இது போன்ற நடவடிக்கைகள் மூலம் என்ன நடக்குது என்றால், இன்கேஸ் யூடியூப் ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி விட்டது. இருக்கிற வழியெல்லாம் எல்லாரும் விளம்பரம் போட்டால் தான் யூடியூப்ல என்ன செய்யலாம், அப்லோட் பண்ணலாம்னா நீ நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்லலாம், அல்லது நீ விலகிக்கலாம் உன்னோட தக்குவா பொறுத்து.
அந்த நிலைமை இல்லை. இந்த வரைக்கும் சாய்ஸ் என்ன செய்யறான், தந்து வைத்திருக்கிறான். சில பொழுதுகள்ல நீங்க விளம்பரம் வேண்டாம் என்று சொல்வதற்காக, விளம்பரம் இல்லாமல் பார்ப்பதற்கு அவன் நம்மகிட்ட என்ன செய்யறான், பணம் கேட்கக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சிருக்குது, வந்திருக்கிறது. அப்படி என்றால் ஒரு முஸ்லீம் அதுக்குத்தான் முயற்சி எடுக்க வேண்டுமே தவிர, வார மக்களுக்கு விளம்பரம் பண்ணி பணம் சம்பாதித்து அது ஹலால் என்று, அது இசை இல்லை தானே, பெண்கள் இல்லை தானே, அதெல்லாம் நாலாவது இடம். நீ முதலாவது வந்த மக்கள் உங்களிடத்தில் எதுக்கு வந்தார்கள், அவங்ககிட்ட நீங்க என்ன செய்றீங்க? அன்புள்ள சகோதரர்களே, இது போன்ற மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள், தெளிவான விஷயங்கள் இவைகளெல்லாம் என்ன மிக தெளிவான விஷயங்கள். 4 பேர் தவறியதால், அறிஞர்களுக்கு மத்தியில் தவறு ஏற்படலாம், கொஞ்சம் குழப்பம் ஏற்படலாம். 4 பேர் தவறியதால் நம்ம அந்த பக்கத்தால போக நினைக்கிறோம் என்று சொன்னால் எங்க சிந்தனை எங்க போகுது? அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் போதுமானவன். நவீன குழப்பங்களில் எமது சிந்தனைகள் அகப்பட்டு ஹலாலை ஹராமாக்கி ஹராத்தை ஹலாலாக்குகின்ற சோதனைக்குள்ளான நிலைமைக்கு நம்ம மாறிவிடக்கூடாது. இரண்டு என்ன என்று சொன்னால், எங்களது அதாவது மன ரீதியான இந்த விளக்கங்கள் அடிப்படைகளுக்கும் கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையாக என்ன செஞ்சுவிடக்கூடாது, மாறிவிடக்கூடாது என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது உள்ளத்தை விரிவுபடுத்த வேண்டும். அதனால தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் வித்திரில் கேட்கக்கூடிய முக்கியமான துஆக்கள்ல உண்டு என்ன, அல்லாஹும்ம ஃபாத்திர ஸமாவாதி வல் அர்த் ஆலிமல் கைபி வஷ்ஷஹாதா அன்த தஹ்குமு பைன இபாதிக ஃபீமா கானூ ஃபீஹி யக்தலிஃபூன் வஹ்தினி லிமா இக்துலிஃப ஃபீஹி மினல் ஹக்கி பிஇத்னிக் இன்னக தஹ்தி மன் தஷாஉ இலா ஸிராத்தின் முஸ்தகீம். அதாவது மறைவானவற்றையும் பகிரங்கமானவற்றையும் அறிந்தவனை, வானங்கள் பூமியை படைத்தவனே, அடியார்கள் கருத்து முரண்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தில் நீ தீர்ப்பளிக்கிறாய், நீ தீர்ப்பு சொல்கிறாய். எனக்கு அவர்கள் முரண்பட்ட விஷயங்களில் நல்லதின் பக்கம் வழிகாட்டு. எனக்கு அவர்கள் முரண்பட்டிருக்கக்கூடிய, இது ஏகத்துவத்தில் இருந்து சாதாரண நிலை வரைக்கும் உள்ள துஆ, எதுன ஸிராத்தல் முஸ்தகீம் மாதிரி, எனக்கு வழிகாட்டு அல்லாஹ், நீ அடியார்களுக்கு மத்தியில் அவர்கள் முரண்பட்ட விஷயங்களில் தீர்ப்பு வழங்கக்கூடியவன். இந்த வழிகாட்டல் எது? அல்லாஹு தாலா உங்களுக்கு சரியான வழிகாட்டல குர்ஆன் சுன்னால கொண்டு சேர்த்துக்கொண்டே இருப்பான், உங்களோட சிந்தனைக்கு சேர்த்துக்கொண்டே இருப்பான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நேர்வழி கேட்ட மக்களாகவும் நேர்வழிப்பட்ட மக்களாகவும் சீரிய சிந்தனையோடும் எந்த விதமான தவறான இலக்குகளும் இல்லாமலும் அல்லது தவறான புரிதல்களும் இல்லாமலும் செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹு தாலா எம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ்.